We care கிளினிக்கின் இருபதாம் ஆண்டு வெற்றி கொண்டாட்டத்தை முன்னிட்டு மாணவர்களுக்கு அனைத்து சிகிச்சை கட்டணத்திலும் ஐம்பது சதவிகித சலுகை.
என் கூட ஒர்க் அவுட் பண்றவங்க.
Aval Vikatan நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு சோசியல் மீடியாவை தொடர்ந்தாலே எக்கச்சக்கமான வீடியோக்கள் குவிஞ்சு கிடக்குது. அதுல சில வீடியோக்கள் நம்மளை ஸ்ட்ரெஸ் ஆக்கலாம், சில வீடியோக்கள் நம்மளுக்கு ஸ்ட்ரெஸ் பஸ்டரா இருக்கலாம். சிலரோட வீடியோவை பார்க்கும்போது அவங்களோட ஆக்டிங், அவங்க ஸ்மைல், அவங்க பெர்ஃபார்மன்ஸ், அவங்க கான்செப்ட், இப்படி ஏதோ ஒரு விஷயம் நம்மளை அட்ராக்ட் பண்ணி அவங்க எப்போ அடுத்த வீடியோ போடுவாங்கன்ற ஒரு கியூரியாசிட்டியை கொண்டு வரும். இப்படி கியூரியாசிட்டியை ஏற்படுத்தின ஒரு டீம் தான் madurai அடைக்கலம் முதியோர் இல்லத்துல இருக்கிறவங்க பெரியவங்க. இவங்க ஒரு கட்டத்துல அவங்களோட சொந்த பந்தங்களால கைவிடப்பட்டு ஆதரவற்றவங்களாக இருந்தாங்க. இப்போ ஃபாரின்ல இருந்து கூட கால் பண்ணி உங்களுக்கு நாங்க இருக்கோம்னு சொல்ற அளவுக்கு ட்ரெண்ட் ஆயிருக்காங்க. இவங்க கூட தான் இன்னைக்கு நம்ம பேச போறோம். வாங்க பேசலாம்.
இப்போ இந்த ஹோமில் வந்து இருபத்தேழு இன்மேட்ஸ் இருக்காங்க. இப்போ இது வந்து ரெண்டட் பில்டிங் தான். இந்த ஹோம் நாங்கள் எப்படி ரன் பண்ணுறோம் அப்படின்னா பப்ளிக் ஃபண்டிங்னால தான். சில பேர் வந்து ஃபெஸ்டிவல் இல்லைனா திருமண நாட்கள், இல்ல விழாக்கள், அப்புறம் பிறந்த நாட்கள், இந்தமாரி நாட்கள்லாம் வந்து எங்களுக்கு ஃபுட்டு டொனேட் பண்ணுவாங்க. சில பேர் கிராசரி ஐட்டம்ஸாகவும் டொனேட் பண்ணுவாங்க. அந்தமாரி இதை வச்சு தான் இந்த ஹோம் ரன் ஆகிட்டு இருக்கு. ரெண்டட் பில்டிங்கை பொறுத்த அளவுக்கு எங்களுக்கு தேவையான வசதிகள் கிடைக்காது ஒன்று. இன்னொன்று, நாங்கள் எதிர்பார்க்குற மாரி அந்த பில்டிங்கும் அமையாது. இப்போ வந்து இந்த ஹோம் ஆரம்பித்து மூணு வருஷம் ஆகுது. இந்த மூணு வருஷத்தில் நாங்கள் மூணு வீடுகள் மாறிட்டோம். ஏன்னா அந்த இதுக்கு கிடைக்க மாட்டேங்குது. இன்னொன்று, முதியோர் இல்லத்துக்கு வீடு கிடைக்க கொடுக்க மாட்டிருக்காங்க. ஏன்னா இறப்புகள் அதிகமாக இருக்கிற ரெண்டு காரணத்தினால முதியோர் இல்லத்துக்கு யாரும் வீடு கொடுக்கறதில்ல. அதனால் ஓன் பில்டிங் ப்ராஜெக்ட் ஒன்று பார்த்துக்கிட்டு இருக்கோம். எதனால் இந்த தாட் எங்களுக்கு வந்துச்சுன்னா, இங்கே டுவெண்ட்டி செவன் இன்மேட்ஸ் தான் வைக்க முடியும். இது எங்களுக்கு அதிகமாகவே கால்ஸ் வருது, இந்தமாரி ரோட் சைடில் வந்து கஷ்டப்படுறவங்க இருக்காங்க, இவங்களை வந்து ரெஸ்கியூ பண்ணிக்கோங்க, உங்கள் ஹோமில் சேர்த்துக்கோங்க அப்படின்ட்டு. உண்மையிலே கஷ்டப்படுறாங்கன்னு தெரிஞ்சு கூட அவங்களை எடுத்துக்க முடியலேன்னு ஒரு வருத்தத்தினால ஓன் பில்டிங் ப்ராஜெக்ட் ஆரம்பித்து ஒரு ஃபிஃப்டி டு சிக்ஸ்டி மெம்பர்ஸை வந்து நம்ம அதில் வந்து அக்கௌண்ட் பண்ணிடலாம் அப்படின்ற ஒரு பிளான் ஓன் பில்டிங் ப்ராஜெக்ட் இப்போ பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதுக்கான ஃபண்ட்ஸ் கலெக்ஷன்ஸ், அமௌண்ட் கலெக்ஷன்ஸ் பூரா ரன் ஆகிட்டு இருக்கு. இங்கே வந்து கார்டன்ஸ் வச்சு நாங்கள் வந்து கல்டிவேட் பண்ணிகிட்டு இருந்தோம். டொமேட்டோ, ஆனியன் இதை பூரா நாங்கள் இது பண்ணிக்கிட்டு இருந்தோம். அப்போ வந்து இதை நாங்கள் ஃபுல் வீடியோ எடுக்கும் போது சம்மருக்காண்டி ஒரு வீடியோ எடுப்போம் அப்படின்ட்டு சும்மா இவங்களை வச்சு டப்மாஷ் பண்ணுவோம் அப்படின்ற ஒரு தாட் வந்ததுக்கப்புறம் தான் இந்த நாங்கள் இந்த ரீல்ஸ்குள்ளேயே இன்வால்வ் ஆக ஆரம்பித்தோம். டப்மாஷ் வந்து இவங்க ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டோட பண்ண ஆரம்பித்தாங்க. அதுக்கப்புறம் இதை ஏன் நம்ம ஷார்ட்ஸாக பண்ணக்கூடாது அப்படின்ட்டு இவங்க ரெகுலராக அங்கே Reels வச்சு பண்ணிகிட்டு இருந்தோம். இதை பார்த்து madurai முத்து அவர்கள் வந்து இவங்களை வந்து அப்ரிஷியேட் பண்ணியிருந்தாங்க. இது போகாமல் நிறையா பேர் வந்து ஃபுட் டொனேஷன் வந்து அந்த ரீல்ஸை பார்த்தா நிறையா பேர் வராங்க. அப்போ இவங்ககிட்ட வந்து இந்த மாதிரி நீங்கள் நல்லா பண்ணுறீங்க, உங்கள் வீடியோ பார்க்க எனக்கு சந்தோஷமாக இருக்குது, என் பையனுக்கெல்லாம் அந்த வீடியோ காட்டி தான் நாங்கள் சாப்பாடு ஊட்டுவோம் அப்படின்னு நிறையா ரீசன் சொன்னாங்க. இதை பார்த்து இவங்களும் ரொம்ப சந்தோஷமாயி அவங்களே எந்தூஸ்டிக் ஆகி தினமும் வந்து எங்களை வீடியோ எடுங்க, இந்த நம்ம இந்த வீடியோ பண்ணுவோம், இன்றைக்கி அந்த வீடியோ பண்ணுவோம் அப்படின்ட்டு அவங்க இன்ட்ரெஸ்ட்டோடு வந்து பண்ணுறது தான் மெயின் ரீசன். அவங்க ஹாப்பினஸோட பண்ணுறதை நீங்கள் பார்க்கும்போது நீங்கள் ஹாப்பினஸ் ஆகுறீங்கன்றதில் எங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சி. நாங்கள் என்னென்னா அவங்க அனுப்புகிற வீடியோஸ், நாங்கள் போஸ்ட் பண்ணுற வீடியோஸ் கீழே கமெண்ட்ஸ் அப்புறம் நாங்கள் அவங்கள்ட்ட ஈவினிங் போல் உட்காந்து இந்தமாரி உங்களுக்கெல்லாம் கமெண்ட் வந்து போஸ்ட் பண்ணியிருக்காங்க, இவர் வந்து இது உங்களுக்கு வாழ்த்தியிருக்காரு, இந்த தாத்தா நல்லா பண்ணுறாங்கன்னு ஒருத்தவங்க சொல்லியிருக்காங்க அப்படின்ட்டு டெய்லி வர கமெண்ட்ஸ் அப்புறம் அவங்களுக்கு நாங்கள் சொல்லிட்டு தான் இருக்கோம். அதை கேட்டு இன்னும் மகிழ்ச்சியாகி அடுத்த நாள் வந்து நம்ம இன்னும் நல்லா பண்ணணும் அப்படின்ட்டு அவங்களுக்குள்ள ஒரு ஃபீல் வந்து ரொம்ப ஹாப்பினஸோட பண்ணிகிட்டு இருக்காங்க. இவங்களோட பொழுதுபோக்கு என்னென்னா அவங்க வந்து நியூஸ் பேப்பர் படிப்பாங்க. இங்கே வந்து நாய்க்குட்டிகள்லாம் அவங்க தான் வளர்க்குறாங்க, ஃபுட்டு ஃபீட் பண்ணுறாங்க. இது போகாமல் கோழிகள் வந்து அவங்க பார்த்துக்கிறாங்க. இப்போ நாங்கள் வந்து ஆக்டிவாக இருக்கிறவங்க, கொஞ்சம் நார்மலாக இருக்கிறவங்களாம் எந்தூஸ்டாக இருக்கிறதுக்கு, அவங்க எங்கேஜிங்காக இருக்கிறதுக்காண்டி இந்த வீடியோ வந்து நாங்கள் போஸ்ட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இதை பார்த்து சப்போர்ட்டர்ஸ் நிறையா பேர் வந்து நீங்கள் நல்லா பண்ணுறீங்க, நாங்கள் இன்னும் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணணும் அப்படின்ற மைண்ட் செட்டோட நிறையா பேர் வரீங்க. உங்கள் எல்லாத்துக்குமே ரொம்ப நன்றி.
எப்படி இருந்தீங்க?
நான் சோழவந்தானில் இருந்தேன். சோழவந்தான்லேருந்தே போல்டு கம்பெனிக்கு போயிட்டேன். போல்டு கம்பெனியில் அவர் எங்கள் அண்ணன் தான் கொண்டு வந்து சேர்த்து விட்டார். சேர்த்து விட்டு அப்படியே இங்கே வீடு சம்சாரம் தவறவ அப்படியே இங்கே வந்து இருந்தேன். இங்கே வந்து இருந்து பார்த்துக்கிட்டே இருந்தார். அப்புறமேலு எனக்கு முடியாதப்பா, நீ உன்னைய போல்டு இங்கே சேர்த்துரு முதியோர் இடத்துல அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வந்து சேர்ந்தேன். சேர்ந்து மூணு வருஷம் ஆச்சு. மூணு வருஷம் ஆகி இங்கேயே இது பண்ணி இங்கே பொழுது நல்லா போகுது, ஜாலியாக போகுது இது பண்ணிட்டு. இப்போ அதுக்கப்புறம் இங்கே வந்து சம்பவம் வச்சு இந்த மாதிரி எதுக்கு சும்மா இருக்கணும்னு சொல்லிட்டு வீட்டில் இருந்த மாதிரியே டான்ஸ் ஆட கொள்ள இது பண்ணி இருந்தேன். இருக்கவும் அப்புறமேலு அப்படியே அதை அவங்க பிக்கப் பண்ணாங்க. அந்த பிக்கப்லேயே அப்படியே போய்கிட்டே இருக்குது.
உங்க பிள்ளைங்க எல்லாம்?
பிள்ளைகள் கிடையாது, சம்சாரம் ஒன்று தான். சம்சாரம் இது பண்ணிட்டு அந்த பாடத்தை வந்து நல்லா சூப்பராக ஆடுறியா அப்படின்னு சொல்லி இது ஒன்று கொஞ்சம் இது பண்ணுவாங்க. அவங்களும் கொஞ்சம் உசுப்பேத்தி விடுவாங்க. அப்படியே ஆடி போய்கிட்டே இருக்கிறதுனால.
உங்களுக்கு நீங்க வீடியோலாம் பண்றீங்கல்ல, அதை பத்தி சொல்லுங்க.
ம்.
எப்படி வீடியோ பண்றீங்க? உங்களுக்கு ஆசை இருக்கா வீடியோ பண்றதுக்கு?
ஆஹா, ஏதோ ஒரு இதுவாக ஆரம்பித்தாங்க, அப்புறம் இந்த அளவில் வந்துருச்சு. அவங்க சொல்லி கொடுக்குறாங்க, நாங்கள் செய்கிறோம்.
உங்களுக்கு வெளியே இருந்து வந்து சப்போர்ட் பண்றாங்களா, பேசுறாங்களா, நீங்க நல்லா பண்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு?
ஆ ரெண்டு தரம் ரெண்டு பேர் பேசுனாங்க, மெட்ராஸ்லேருந்து திருநெல்வேலியா என்னமோ இருந்து பேசுனாங்க.
அம்மா சொல்கிறாங்க டான்ஸ் ஆட சொல்லி, அம்மா சொல்கிறாங்க. ஆமாம், அதே மாதிரி நாங்கள் ஆடுறோம். ஆமாம்.
வேற என்ன பிடிக்கும்?
வேறு வேறு என்ன பிடிக்கும்? வந்து டிவி பார்க்குறது, விளையா விளையாடுறது எல்லாமே பிடிக்கும்.
டிவி பார்க்கறது, விளையாடுறது.
ஆமாம். ஆ,
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கு, சௌகரியமாக இருக்கு.
மனசுக்கு ஏதாவது கஷ்டமா இருக்கா?
மனசு ஒன்றும் கஷ்டம் இல்லை. ஆ ஆ
சரி டார்லிங்.
இவங்களோட செல்ல பேரா டார்லிங்?
ஆ ஆ
ம் டார்லிங். நான் உங்க பே உங்க செல்ல பேர் என்ன டார்லிங்?
ஆ
உங்க செல் நான் எப்படி உங்களை கூப்பிடுவேன்?
யாருங்க என்ன கூப்பிடுவீங்க?
டார்லிங்னு கூப்பிடுவேன். அழகி. எப்பயுமே வாட்ச் கட்டியிருப்பாரு.
ஆ
எப்பவுமே இப்படி நீட்டாக உள்ள பனியன் போட்டு நல்லா நீட்டாக ட்ரெஸ் பண்ணிடுவார். இதை திருப்பி கழட்டி நல்லா அயன் பண்ண மாதிரி மடிச்சு அழகா வச்சிருவாரு. தலை சீவி திருநீர் பூசாம வெளியே வரமாட்டாரு. என்ன டார்லிங்?
ஆமாம்.
ஆமா, ஸ்டைலா இருப்பார் டார்லிங்.
ஆ.
வீட்டில் வந்து எனக்கு பாதுகாப்பான இடம் இல்லை. யாருமே என்னை பாதுகாக்கிறதுக்கு ஆள் இல்லை. ஆள் இல்லாமல் இருக்கும் மன வெறுப்பில் நான் வெளியேறி வந்தேன். வெளியேறி வந்து கோரிப்பாளையம் பஸ் ஸ்டாண்டில் உட்காந்துருக்கையில் ஒரு ஆட்டோக்காரவளை விசாரித்தேன், முதியோர் இல்லம் எங்கேயாவது இருக்கா அப்படின்னு. இப்போ அந்த ஆட்டோக்கார பையன் தான் எங்கள் அந்த முதியோர் இல்லத்துக்கு கூட்டி வந்துச்சு. முதியோர் இல்லத்துக்கு கூட்டி வரும்போது காரடு, ரேஷன் கார்டு, ஆதார் அட்டை எல்லாமே பிடுங்கிட்டாங்க. வந்து இங்கே சேர்றதுக்கு எந்த ஆதாரமும் இல்லை. ஒரு போலீஸ் மூலியமாக தான் இங்கே வந்து நான் சேர்ந்தேன். இங்கே சேர்ந்ததுக்கும் பிற்பாடு ரெண்டு வருஷம் இங்கே இருந்தேன். தோட்டங்க போடுவேன், அந்த எல்லா வேலையுமே நான் பார்ப்பேன். களை வெட்டுறது, தோட்டம் போடுறது, அதுக்கு பராமரிக்கிறது, மருந்தடிக்கிறது, எல்லா வேலையும் நான் பார்த்தேன். எந்த கஷ்டமும் இல்லை, நல்ல நிம்மதியாக இருந்தேன். எந்தமே ஒரு பிரச்சனையும் இல்லை.
நீங்க விவசாயம் பார்த்தீங்கன்னு சொன்னீங்கல்ல, இங்க என்ன, இங்க வந்து ஏதாச்சும் தக்காளி அந்த மாதிரிலாம் நட்டுருக்கீங்க?
இந்த இந்த சைடு பூரா முள்ளங்கி நட்டிருந்தேன். இந்த இதில் சைடு பூரா முள்ளங்கி. அந்த சைடு அப்போ வந்து கோழி கிளி எதுவுமே இல்லை. இல்லாமல் இருக்கும்போது முள்ளங்கி நட்டு இந்த முள்ளங்கி அறுவடை பண்ணணும். தக்காளி விதை வந்து இந்த கிச்சனில் அறுக்கிற கழிவு இதில் கூட கொடுப்பாங்க. அதை பூரா கொண்டு போய் வச்சு மண்ணில் போட்டு மூடி வச்சு நல்லா முளை கச்ச பண்ணோன்னா அதை பிடுங்கி பார் கட்டி பாத்தி கட்டி அதை பூரா நட்டு தக்காளி நல்லா ஒவ்வொரு காய் இப்படி இப்படி இருக்கும். தக்காளி நட்டேன், பச்சை மிளகா நட்டேன், பூசணி செடி போட்டேன், வெள்ளை பூசணி செடி போட்டேன், புதினா போட்டேன். எல்லாமே உருவாக்குனேன். உருவாக்கி எல்லாமே பயன்படுத்தி சாப்பிட்டோம்.
முள்ளங்கியும் எடுத்து சாப்பிட்டோம். இப்போ இந்த கோழி வந்ததுலேருந்து எதுவுமே போடலை. கோழி களைச்சி விட்டுறதில்ல, அதனால் ஒன்றும் போடலை. இப்போ இந்த கோழியும் கிளியும் பராமரிக்கிற வேலை தான் எங்களுக்கு.
நீங்க இந்த வீடியோஸ் எல்லாம் பண்றீங்கல்ல, Reels, இந்த வீடியோலாம் ஜாலியா ஃபன்னா பண்றீங்கல்ல, அதை பத்தி சொல்லுங்க.
ஆமாம் ஆமாம்.
நீங்க எப்படி ஸ்டார்ட் பண்ணீங்க இவங்க கூட எல்லாம் சேர்ந்து?
இது ஸ்டார்ட் பண்ணேன்னா அது பொழுதுபோக்குக்கு எங்களுக்கு வேறு வேலை இல்லைல்லம்மா. நான் ஞாயிற்றுக்கிழமை மட்டும் சாயந்தரம் நாலு மணிக்கு வந்துடும். வந்து எங்களை கூப்பிட்டு அதை சொல்லி கொடுப்பாங்க. சொல்லி கொடுத்து அப்படியே அப்படியே அதை பாவலா பண்ணி பழக ஆரம்பிச்சிட்டோம். அதில் நாங்கள் பழகும் போது எங்களுக்கு வந்து எந்த கலப்பும் தெரியலை. அது ஒரு ஜாலியாகவே போயிடுது எங்களுக்கு. அதனால ரொம்ப சந்தோஷமாக இருக்கும் எங்களுக்கு.
அதுல வந்துட்டு உங்களை வந்து நேர்மறையா பேசுவாங்கல்ல, நீங்க நல்லா பண்றீங்க, நல்லா சப்போர்ட் பண்றீங்கன்னு சொல்லிட்டு வெளிய இருந்து வந்து பேசிருப்பாங்கல்ல, அப்படி யாராச்சும் சொல்லிருக்காங்களா?
ஆமாம், பேசுவாங்க. வெளியிருந்து வந்து பேசுவாங்க. எங்களை பார்த்து நல்லா இருக்குது, டான்ஸு நல்லா இருக்குன்னு சொல்லி அதை பார்த்துட்டு போய் எப்போ வந்து எங்களை வந்து இங்கே பார்த்துட்டும் போவாங்க. நேரே இங்கே வருவாங்க.
அது உங்களுக்கு அது உங்களுக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்கு?
சந்தோஷமான செய்தி தான் அது. மக்களை வந்து எங்களை பாதுகாக்க ஆள் இல்லைனாலும் கூட அவங்க வந்து எங்களை பார்க்குறது ரொம்ப சந்தோஷமாக இருக்கும்.
சொல்றாங்க.
குடும்பம் நானும் எங்கள் வீட்டுக்காரரும் இருந்தோம். எங்கள் வீட்டுக்காரர் உடம்பு சரியில்லாத இறந்துட்டார். நான் வீட்டு வேலை பார்த்துருந்தேன். வீட்டு வேலை பார்த்துருந்து கொஞ்சம் எனக்கு முடியாமல் ஆயிடுச்சு, வேலை செய்ய முடியல. அவங்க என்ன பண்ணாங்க, இந்த இடத்த பார்த்து கொண்டாந்து எழுதிட்டு போயிட்டாங்க. அதுலேருந்து நான் வந்து சந்தோஷமாக இருக்கிறேன், எந்த குறையும் இல்லை. எனக்கு அந்த கவலையே மறந்துடுச்சு, வீட்டு கவலையே மறந்துடுச்சு. நல்லா இருக்கிறேன், எந்த குறையும் இல்லை.
நீங்க இங்க என்னென்ன பண்ணுவீங்க காலையில இருந்து நைட்டு வரைக்கும்?
இங்கே காலையில் வாசல் தெளிப்பேன், முன்னால் வராண்டா கழுவி விடுவேன், இந்த இது இதெல்லாம் சாமி இதெல்லாம் செய்வேன், பூ வச்சு இதெல்லாம் பறிச்சு எல்லாம் போட்டு இங்கே ஆஃபீஸ் ரூமில் டேபிள் சேர்லாம் துடைப்பேன்.
ம். ம்.
அவ்வளோதான். அதோட இது
நீங்க வீடியோஸ்லாம் பண்ணிட்டு இருக்கீங்கல்ல, நல்லா ஆக்டிங்லாம் நல்லா பண்றீங்க எல்லாரும்.
அதெல்லாம் கொஞ்சம் இவங்க சொல்லி கொடுத்தாங்க, இவங்க சொல்லி கொடுத்தாங்க, அது பிரகாரம் செய்வோம். அது ஒரு பொழுதுபோக்காக ஆயிடுது, சந்தோஷமாயிடுது, சந்தோஷமாயிடுது, ஜாலியாக இருக்குது, எந்த இதுவும் இல்லை.
நல்லா ஜாலியா இருக்கு அது பண்ணும்போது.
வணக்கம், என்னோட பேர் நாகலட்சுமி. இங்கே இருக்க தாத்தா பாட்டிங்க எல்லாத்தையுமே நான் தான் பார்த்துக்கிட்டு இருக்கேன். இப்போ இங்கே இருபத்தி ஏழு தாத்தா பாட்டிங்க இருக்காங்க. இவங்களுக்கு உடம்பு சரியில்லைனாலும் சரி, அவங்க சந்தோஷமாக இருந்தாலும், அவங்களுக்கு எந்த ஒரு கஷ்டம்னாலுமே நான் எப்பயுமே இருபத்தி நாலு மணி நேரம் அவங்க கூட இருந்து பார்த்துக்கிறேன். நியர்பை தான் எங்களோட வீடுமே. ஸோ நாங்கள் சாப்பிட்றதுக்கு, தூங்குறதுக்கு தூங்குறதுக்கு மட்டும்தான் அங்கே போகிறோம். மற்றபடி எல்லா ஒர்க்குமே இவங்க கூட மட்டும்தான் நாங்கள் இருக்கிறோம். இப்போ ஃபெஸ்டிவல் டைம்லாம் பார்த்தீங்கன்னா வீட்டில் எல்லாருமே ட்ரெஸ் எடுத்து எல்லாருமே சந்தோஷமாக செலிப்ரேட் பண்ணணும்னு நினைக்கிற மாதிரி இங்கே இருக்க நாங்களுமே அப்படி தான் நினைப்போம். ஏதாவது ஒரு ஃபெஸ்டிவல் வந்துச்சுன்னா ஒன் மந்த்துக்கு முன்னாடியுமே அவங்களுக்கு எல்லாத்துக்குமே ட்ரெஸ்ஸஸ்லாம் தைக்கிறது அந்த மாதிரி பண்ணி அவங்க எல்லாத்துக்குமே ட்ரெஸ் எடுத்து அவங்களுக்கு அந்த மூணு வேளையுமே சாப்பாடு எந்த எப்படி கொடுக்க போகிறோம் அப்படின்றத முதற்கொண்டு நாங்கள் பிளான் பண்ணி எங்களுக்கு சப்போர்ட்டர்ஸ் வந்து ரெகுலராக சப்போர்ட் பண்ணுறவங்க நிறைய பேர் இருக்காங்க. அவங்க எல்லாருமே அன்றைக்கி ஹோம்க்கு மேக்ஸிமம் வந்துருவாங்க. வந்து எங்கள் கூட தீபாவளி வந்து நல்லா செலிப்ரேட் பண்ணுவாங்க. அன்னைக்கு நாள் ஃபுல்லாக அவங்களுக்கு நம்ம வீட்டில் என்ன செய்வோம் அதே மாதிரி பலகாரங்கள் நாங்கள் இங்கே எல்லாருமே செய்வோம். அவங்களுக்கு அன்றைக்கி ஃபுல்லாக நான்வெஜ் அந்த மாதிரி எடுத்து நல்லா அவங்கள வந்துட்டு நம்ம வீடை விட அதிகமான முறையில் இவங்களை வந்து நாங்கள் இது வரைக்கும் சந்தோஷமாக பார்த்துக்கிட்டு இருக்கோம்.
We care கிளினிக்கின் இருபதாம் ஆண்டு வெற்றி கொண்டாட்டத்தை முன்னிட்டு டிசம்பர் பதினாறு முதல் ஜனவரி பதினைந்து வரை இருபத்தி மூன்று வயதுக்குட்பட்ட அனைத்து மாணவர்களுக்கும் வி கேரின் அனைத்து சிகிச்சைகளுக்கும் ஐம்பது சதவிகிதம் கட்டண சலுகை.